ஏமா லட்சுமி, எங்க அந்த கில்பர்ட்? டிஃபன் சாப்பிடலையா நீ?
வேண்டாப்பா, நான் தான் டிஃபன் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
டிஃபன் வேணாமா? ஓஹோ, உங்க அக்கா ஞாபகம் வந்துருச்சா? அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? பொண்ணா பிறந்தவ ஒரு நாளைக்கு புருஷ வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
இத்தனை வருஷமா என்னைக்காவது ஒரு நாளாவது அக்கா இல்லாம அந்த வீட்டுல இருந்திருக்கோமா? அக்கா வீட்டை விட்டு போய் 2 வாரம் ஆச்சு. வீடே வெறிச்சோடி இருக்கு. அவ அங்க போய் எப்படி இருக்காளோ தெரியல.
அவளை பத்தி நீ ஏமா கவலைப்படுற? புருஷ வீட்டுக்கு போன உடனே பிறந்த வீட்டை மறந்துடுவாங்க. இப்ப அவ புருஷனோட கலகலப்பாத்தா இருப்பா.
எனக்கு என்னமோ அக்கா பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. நான் இன்னைக்கு போறேன்ப்பா.
இன்னைக்கா? சம்பந்தி வீட்டுக்கெல்லாம் சம்பந்தா சம்பந்தம் இல்லாம போக கூடாதுமா, மரியாதை இருக்காது. தபால் போட்டு போ.
இல்லப்பா, லெட்டர் போடவா போனாதான் அங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கும். ப்ளீஸ்பா.
சரி, நான் சொன்னா நீ கேட்கவா போற? உன் இஷ்டம்.
Thank you.
என்ன குதிரை கணக்கிற மாதிரி?
ஒண்ணும் இல்ல, கார சட்னி வைக்க வந்தா நல்லதா இருக்கும். ஆனா உடம்புக்கு சௌரியமா இருக்காது இல்ல.
ஆமா, ரங்கா எங்க?
தோட்டத்துக்கு போயிருக்காரு.
அவன் ஏன் தோட்டத்துக்கு போனா?
நான் தான் நான் ஒருத்தன் தானே தோட்டத்தை கவனிச்சுக்கிறேன். நான் தான் சாப்பிட வந்துட்டேனே. சாப்பிட்டு போன உடனே அவன் இங்க வந்துருவான், நான் இங்க.
அக்கா! Hi everybody. Aunty, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி சரி, என்ன இப்படி திடீர்னு வந்துட்ட? போன் பண்ணிருக்கலாம், இல்லன்னா ஒரு லெட்டர் எழுதி போட்டிருக்கலாமே.
உங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் தான் வந்தேன்.
சர்ப்ரைஸ் இல்ல, ஷாக்கா இருக்கு.
பசிய வயித்துக்கு இல்லது, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. சப்பாத்தி my favourite.
Lakshmi, இப்படி எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒழுங்கா ஒரு பிளேட்ல வச்சு சாப்பிடுறது. சப்பாத்தி என்ன கால் முளை சொல்லிட்டு போகுதா?
அவ்வளவு பொறுமை இல்ல ஆண்டி, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அப்படின்னா கை கழுவிட்டு சாப்பிடுறது.
கை வாய் எல்லாமே கிளீனா வச்சிருக்கேன்.
சரசு, உன் தங்கச்சியை மேல கூட்டிட்டு போ. டிஃபன் நான் மேல அனுப்புறேன்.
சரி ஆண்டி, இதையும் கொஞ்சம் அனுப்பிச்சிடுங்க, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
லட்சுமி, உங்க அப்பா மிஸ்டர் ஏலக்காய் எப்படி இருக்காரு?
ஃபர்ஸ்ட் கிளாஸ், ரொம்ப நல்லா இருக்காரு. உங்களை பார்த்தோன்ன கால்ல விழுந்து நமஸ்காரம் பண்ண சொன்னாரு.
உழுவு பின்னால தொடச்சுக்கிட்டு உழுவு.
கை அச்சலா இருக்கு. இல்ல, அப்புறமா கை வீட்டு பண்றேன். இப்ப ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிடுங்க.
மங்களம் உண்டாவும் பாடியும் இன்னும் கொஞ்சம் பெருக்கட்டும்.
பொட்டி படுக்கெல்லாம் இங்க இருக்கு.
டாக்ஸில இருக்கு.
ராஜா, பொட்டி படுக்கையெல்லாம் இறக்கி வச்சுட்டு டாக்ஸி அனுப்பு.
ஆமா, சரிம்மா.
பை the வே, நான் 100 ரூபா கொடுத்திருக்கேன், பாக்கி சேஞ்ச் எடுத்துட்டு வாங்க.
சரிங்க.
டிப்ஸ் ஜாஸ்தியா கொடுக்காதீங்க. பாலட்சுமி போலாம். இருக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது. இன்னொரு சப்பாத்தி எடுத்துட்டு வரேன்.
ஏ சாப்பிடா, எடுத்துக்க எடுத்துக்க, பாக்கெட்ல வச்சுக்க.
அப்புறமா வரேன். Okay aunty, bye.
Bye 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 bye.
பா.
Lakshmi, உனக்கு வந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்றதுன்னே தெரியல. இது என்ன நம்ம வீடா? நீ நினைச்சபடி எல்லாம் குமால் அடிக்கிறதுக்கு?
ஏன் என் மேல தப்பு?
தப்பு உன் மேல இல்லம்மா, என் மேலதான். அப்பா எனக்கு கட்டி கொடுத்த இடம் அப்படி. நம்ம வீட்டு பழக்க வழக்கம் எல்லாம் வேற, இந்த வீட்டு பழக்க வழக்கம் எல்லாம் வேற. இங்க உட்கார்றதுக்கு, சாப்பிடுறதுக்கு, பேசுறதுக்கு, படுக்கிறதுக்கு எல்லாம் டைம் படிதான்.
நம்ம என்ன ஜெயில் கைதியா?
சத்தம் போட்டு பேசாத, சிரிக்க கூட கூடாது, அதுவும் டைம் படிதான். கொட்டாவி கூட காலையில விடக்கூடாது, சோம்பேறின்னு முத்திர குத்திடுவாங்க.
ஆத்தாடி, எமர்ஜென்சி பீரியட்ல கூட இவ்வளவு சட்டத்திட்டம் இருக்காது. கொடுமையில் கொடுமை. எப்படிக்கா நீங்க இருக்க? வா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
லக்ஷ்மி, அன்பும் ஆதரவும் இருக்கிற இந்த இடத்துல எனக்கு எந்த கட்டுப்பாடும் தொந்தரவா தெரியல. இப்ப நாம எப்படி ஸ்கூல்ல டீச்சருங்க முன்னாடி அமைதியா உட்கார்ந்திருப்போம், அந்த மாதிரிதான் இங்க அத்தைக்கு முன்னாடி நாங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். மீறி ஸ்ட்ரைக் பண்ணினோம் வெளியே போயிட வேண்டியதான்.
ஷூர், நான் நிச்சயமா வெளில போயிடுவேன்.
என்ன
உள்ள வரலாங்களா?
ஓ, கம் இன் டாக்டர்.
போர்ட்டர் குடி இப்படி தூக்க மாட்டாங்க. ஐயோ, என்னங்க குடியும் கொடுத்தனுமா? இங்கேயே செட்டில் ஆயிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏன் தம்பி ரொம்ப கனமா இருந்துச்சா?
கனமா போனா கனம். பொட்டிக்குள்ள உங்க தங்கச்சி ட்ரெஸ் கொண்டு மாதிரி தெரியல. உள்ள அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் கொண்டு வந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அவ்வளவு கனமா இருந்துச்சா? எனக்கே தெரியலையே.
You are change.
நீங்களே வச்சுங்க.
Thanks. எதுக்குங்க?
அதான் ரொம்ப கனமா இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, அதுக்கு டிப் கீப் it.
Lakshmi வந்தது வராததும் அவர்கிட்ட சாரி கேளு.
நானா மன்னிப்பா இவர்கிட்டயா? ஏன் சார் இன்னும் நிக்கிறீங்க? ஓ, டிப்ஸ் பத்தலையா? இன்னும் 2 ரூபா கொடுக்குறேன்.
வேண்டாங்க.
You may go.
உனக்கு ரொம்ப திமிரு, இதுதான் நீ நடந்துக்கிற லட்சணமா?
உன் கல்யாணத்துக்கு போய் இந்த ராஜு அவர் ஃப்ரெண்டும் என்ன என்ன கேலி பண்ணாங்க தெரியுமா? நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறாங்க. இதான் ஆரம்பம், போ போ பாப்போம்.
இத பாரியா, தினம் நீ இப்படி திருத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ அம்மா கிட்ட வசமா மாட்டத்தான் போற.
சும்மா மிரட்டாத. இதெல்லாம் அம்மாவா சம்பாரிச்சு வச்சாங்க. ஆம்பளைங்க சம்பாதிக்க வேண்டியது, பொம்பளைங்க இடுப்புல சாவி கொத்த வச்சுக்கிட்டு மிரட்ட வேண்டியது. உலகத்துல என்னத்த கண்டோம்? சாப்பிட்டோமா, பாய போட்டோமா, படுத்தமான்னு இல்லாம அம்மா அம்மான்னு.
ஆமா, உன்ன மாதிரி தான் அண்ணா அண்ணாங்கிறாங்க. இத பாரியா, இதெல்லாம் ஐயா உடம்பு கொத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல.
டாக்டர் எதுக்காக சொல்றாரு? எல்லாம் காசுக்காக. ரெங்க எதுக்காக செய்யறாரு? எல்லாம் சேவைக்காக.
பிடிச்ச
வள்ளி,
ஐயோ அம்மா வந்துட்டாங்களே.
மாட்டீங்கயா?
என்னடா ரங்கா, ஆப்பிள் பாயசம் எல்லாம் ரெடியாச்சா?
தலையில சூடா இருக்குமா?
இப்பதானே கட் பண்ணிட்டு இருக்கா, எப்படி சூடாகும்?
அடுப்புல சூடா இருக்குமா?
என்ன
ஆமா இல்ல
நாயெல்லாம் கிச்சனுக்குள்ள வரக்கூடாது, கொண்டு போ வெளியே.
ஏன் ஆண்டி, இதுவும் நன்றி உள்ளதானே?
ஏன் உன்னை பார்த்து நாய் குலைக்குது?
அடிக்கடி இவரு தானே சிக்கன் போடுவாரு.
சிக்கன் பிஸ்கட் எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் போய் முடிச்சிட்டு வரேன்.
ஏய், எங்கேயும் போக கூடாது, நில்லங்க.
Hi apple.
ஆப்பிள கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
ஆப்பிள் கிளீனா தானே இருக்கு ஆண்டி.
முதல்ல நாயை கூட்டிட்டு போ.
அம்மா,
Shut up.
நாளைக்கு மெடிக்கல் செக்கப்காக டாக்டர் ராம் பிரசாத் வீட்டுக்கு வரதா ஃபோன் பண்ணாருமா.
ஓ,
வீட்ல டாக்டர் இருக்கும்போது ஏன் ஆண்டி வேற டாக்டர் கூப்பிடுறீங்க?
அவர் எங்க ஃபேமிலி டாக்டர்.
ஓ, நல்ல டாக்டரா? ஆமா கரெக்ட். இந்த காலத்துல புதுசா வர டாக்டர் நம்பவே கூடாது. எப்படியோ பாஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் லைசன்ஸ் மாதிரி ஸ்டெத்தஸ்கோப்ப கழுத்துல மாட்டிடுறாங்க. You are always correct aunty.
முதல்ல நாயை கூட்டிட்டு போ.
போறேன்.
ஐயோ அம்மா, நானும் போகணுமே.
எதுக்கு?
ஐயாவுக்கு மருந்து கொடுக்கணும்.
ஓஹோ, சரி சரி.
ஐ முதலாளி
எடுத்து வந்துட்டியா?
எல்லாம் ரெடி, வாங்க
ஓ ஓ,
வாங்க முதலாளி வாங்க.
இப்படி எனக்காடா ஒரு கல்யாணத்துக்கே கொண்டாந்துருக்க.
ஆமா உட்காருங்க.
அடேங்கப்பா அடேங்கப்பா. டேய், நான் மட்டும் ராஜாவா இருந்திருந்தேன்னா என் இதை கழட்டி, என் முத்துமலையை கழட்டி உனக்கு கொடுத்திருப்பேன். கிழவி பெட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டான். உனக்கா பணம் எடுக்கலான்னு பேங்க் போனேன். நான் ஏற்கனவே பணம் போட்டிருந்தேனா, அந்த பணத்துக்கு மேல கிழவி போட்டான். நான் பணம் எடுக்கிறதா இருந்தா கிழவி பணத்தை எடுக்கணும். அதனால தான் வருகையோட திரும்பி வந்துட்டேன்.
பணம் என்ன முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போகும். உங்களுக்காக கோயம்புத்தூர் கோழி, கொச்சின் மீன், நம்ம ஊர் முட்டை, டெல்லி சப்பாத்தி, பரமக்குடி சந்தையில வாங்கிட்டு வந்தேன்.
முட்டை வெளியூர்ல இருந்து வந்திருக்கு, உள்ளூர் இல்ல. நான் வச்சுக்க வச்சுக்க.
வேணாம் முதலாளி,
வேணாமா? சரி விடு. ஆமா, கிழவிக்கு தெரியாம எப்படி இப்படி கொண்டாந்த?
கைவசம் கதை இருக்குங்களே, இங்க பாருங்க.
அவுத்தோடு என்னடா வெள்ளை வெள்ளையா வெளியே வருது?
வெள்ளை இல்ல முதலாளியே, அவ்வளவு மூளை.
மூளை எப்படி வெளியே வந்தது?
உங்களுக்காக சுட சுட கோழியை வறுத்து கொண்டாந்தனா அப்ப பார்த்து அம்மா வந்துட்டாங்க. கப்புன்னு தலையில வச்சு தொப்பி முடிட்டேன். அந்த நேரம் பார்த்து லட்சுமி அம்மா நாயோட வந்துட்டாங்க. நாய் கோழியை பார்த்துருச்சு. நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க.
திரும்பி நாய்கிட்ட போகாதே, கடிச்சிடும். யாராவது வராங்களா பாத்துக்க. கர்மம்.
என்ன சார், காஃபி டீ நிறைய குடிக்கிறீங்க போல இருக்க.
காப்பியாவது அரப்பியாவது யாரு போட்டு கொடுக்குறா? சாப்பாட்டு விஷயத்துல நான் யாரையும் நம்புறது இல்லை டாக்டர். எனக்கு தேவையான நேரா தோட்டத்துக்கு போறது, என் இஷ்டப்படி உரத்தை கொட்டிக்கிறது.
தோட்டத்துக்கு போய்
பூச்செடிலாம் இருக்குல்ல, அதுக்கு உரம் வேணும் இல்ல, பக்கத்துல பக்கத்துல உட்காந்து உரம் போடுறேன்.
ராஜா, அப்பாவுக்கு வழக்கமா கொடுக்க மருந்துகளை கொடுத்துருங்க.
ஓகே.
மத்தவங்களாம் நீங்க செக் பண்ணிக்கங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே
சார், செவரை வச்சு தான் சார் சித்திரம் வரையணும்.
அப்படிங்களா?
உங்க உடம்பு நீங்க ஜாகிரதையா பாத்துங்க.
சரிதாங்க. அப்படி
நான் வரட்டுங்களா?
அண்ணி, நீங்க வாங்க.
அண்ணே வா, உங்க அண்ணியா? உக்காருங்கடி மழமழான்னு. பாரு பாரு.
மறுபடியும் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சாச்சா?
அம்மா இல்லம்மா.
எங்க கைய காட்டு. கைய மஞ்சளா இருக்கு.
என்ன ஏன் மஞ்சளா? ஒருவேளை மஞ்ச காமாலையா இருக்குமோ டாக்டர்?
டேய், சிகரெட் குடிக்கலன்னா கை ஏன்டா மஞ்சளா இருக்கு? ஒருவேளை மஞ்சள் தேய்ச்சி குளிச்சியா?
ஆமா, மஞ்சள் தேய்ச்சி தேய்ச்சேன், குடிக்கல.
டேய், சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு அந்த பெட்டி மேலே போட்டிருக்கால, அப்புறம் ஏன் சிகரெட் குடிக்கிறீங்க? அம்மா பேச்ச கேளு, சிகரெட் குடிக்காதே. நான் சிகரெட்டே குடிக்கிறது இல்லப்பா.
அப்பா,
நீ ஒரு தப்பா அப்பான்னு கூப்பிடுறதுனாலதான் இந்த வீட்டுல ஒரு அப்பா இருக்கிறதே ஞாபகம் வருது. அடிக்கடி கூப்பிடுறாமானே.
எப்பா கவர்மெண்ட்ல கல்லு சாராயம் எல்லாம் குடிக்கிறான்னு சொல்றாங்களே, அப்ப இதெல்லாம் விக்கிறாங்க?
இப்படி தாண்டா மானே, உன்ன மாதிரி ரொம்ப பேர் மேடையேறி பேசுறாங்க. அவங்களாம் சேர்ந்துதான் சாராய வியாபாரமே நடத்துறாங்க.
அப்ப நான் அரசியல்வாதி ஆயிட்டுமா?
ஆயிடு, நம்ம வீட்டு திண்ணையிலே ஒரு சாராய கடை வச்சிடலாம். இதை வரமுறையே கிடையாது. எந்த பையன் வேணாலும் எது வேணாலும் ஆயிடு.
Good morning everybody.
Good morning.
Good morning. வாங்க, அடுத்தது நீங்க
அலையறான்.
நானா? எதுக்கு? நான் நல்லா தானே இருக்கேன்.
லக்ஷ்மி, நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். ஆனா மாசம் மாசம் மெடிக்கல் செக்கப் பண்றது இந்த வீட்டு சட்ட திட்டத்துல ஒண்ணு.
சொல்லிட்டாங்கல்ல, உட்காருங்க.